வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்க. அன்னைக்கு போட்ட மாடுல விற்காத மாடு இருக்குது, விலை கம்மியில் வேறு. கண்ணு மாடு ரெண்டு பல்லு. உங்களுக்கு ஒவ்வொரு டைம் சீக்கிரம் விற்றுக்கு ஒவ்வொரு டைம் பாருங்க, ரெண்டு பல்லு கெடேரி வாங்கி மேய்க்கிறதுக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு ரூபாய் நான் கூட கொடுத்துருவேன், முப்பத்தி ஒன்றுனா கூட கொடுத்துருவேன். கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான ரெண்டு பல்லு கெடேரிங்க. மாடு தீவனம் தண்ணி குடிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னேன். அது தப்பா, மாடு தீவனம் தண்ணி இப்போ அப்படியே வச்சு பழகினா கொடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது மாடு, இது வந்து மொட்டை இருபத்தி ஒம்பதாயிரம் போட்டிருந்தேன். இப்போ ரெண்டாயிரம் தள்ளிட்டு இருபத்தி ஏழு அந்த மாதிரி இருபத்தி ஆறுனா கூட கொடுத்துட்றேன். இதெல்லாம் விலையை சட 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 சடன்னு இறக்கிட்டேன். ஆயுத பூசைக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூசை முடிஞ்சு சொல்கிற பொழப்பா போச்சு. இருந்தாலும் ஆயுத பூசையை முன்னிட்டு உங்களுக்கு அதிரடியாக விலையை குறைச்சி போடுறேன். இருபத்தி ஆறாயிரம் கொடுத்தீங்கனாலும் இதை கொடுத்துட்றேன். ரெண்டாவது மாடு மொட்டை, தீ தீனி தண்ணி வச்ச அளவு குடிக்கி. பால் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தான் இப்போ அளவுக்கு. மாடு தீவனம் பக்கம் பண்ணால் கண்டிப்பாக நல்லா பால் கூடும். அடுத்து மூணாவது மாடு சென மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் போட்டிருந்தேன். இப்போ மாடு கொஞ்சம் இழைச்சிருக்குதுங்க. செனை வந்து மூன்றரை மாதம் செனை. ஏதோ ஒரு ஒரு நேரம் ரெண்டு ரெண்டரை இடம் காமிச்சிக்கலாம். மாடு இழைச்சி கிடக்குது, வேறு எந்த குறைகளும் இல்லை. இதையும் பார்த்தீங்கன்னா விலையை அதிரடியாக குறைச்சி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறேன். மாடு இழைச்சிருக்குது, செனையோட மாடு, கெடேரி, சுழி சுத்தமான மாடுக்கு தான் நான் போடுற மாடுக்கு. இந்த நாலு மாடுமே சுழி சுத்தமான மாடு தான். தர்ற கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு வாட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல மாடு வந்தாலும் ஒரு காலைக்கு விற்காம கிடக்கு. அப்படி செனையோட தாரே முப்பத்தொரு ரூபாய் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மின் பின் பண்ணி தருவேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. அடுத்து இது நம்ம அந்த எட்டு மாட்டில் போடுற மாடுதான். செனை வந்து ஏழு மாதம் பூர்த்தி ஆயிடுச்சு. நான் கறக்கலை, நேற்று பொழுதோட வந்து விட்டுட்டேன். மாடு நல்லா கெட்டேறிங்க, கண்ணெல்லாம் போடுச்சுன்னு வச்சுக்கோங்க. தாராளமாக இந்த பதினாறு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. மாடு கொணா நாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு நெட்டு இருக்குது, நல்லா பெரிய மாடு. கொண்டு போய் இதையும் கறக்க. இது முப்பத்தொம்பது ரூபா விலை போட்டிருந்தேன். ஒரு இதையும் பார்த்தீங்கன்னா அது ரெடியாக விலையை குறைச்சி ஒரு முப்பத்தி எட்டுனா கூட தர்றேன். நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். செனை ஏழு மாதம் அறுபது நாள் மேய்ச்சிங்கன்னா அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாளுக்குள்ளே மேய்ச்சிங்கன்னா கன்று தாராளம் போடும். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பெரிய வீடியோ சாயங்காலம் வரும்.